நேற்று இந்த விலை இல்லை, இன்னைக்கு தக்காளி விலை திடீர்னு இவ்வளவு குறைஞ்சிருக்கு. நேற்று 700 ரூவாயிலேருந்து 800 ரூவா விற்றுக்கிருந்த 15 கிலோ லோக்கல் தக்காளி டிப்பரு இன்னைக்கு நிலவரம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. 550 ரூபாயிலேருந்து அதிகபட்சமே 700 ரூவா தான் போயிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கிலோ தக்காளி 35 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 45 ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போயிருக்கு. என்ன காரணம்னா லோக்கலில் தக்காளி வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால விற்பனை கொஞ்சம் மந்தமாகவே இருந்துச்சு. அதனால் தக்காளி விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே நேரம் வெளியூர்லேருந்து வரக்கூடிய தக்காளி வரத்துங்கிறது எப்போதும் போல் அதிகமாகவே இருந்துச்சு. வெளியூர் மைசூர் தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா 28 கிலோ கொண்ட டிப்பர் 1700 ரூபாயிலிருந்து 1800 ரூபா வரைக்கும் போயிருக்கு. என்ன வித்தியாசம்னா லோக்கல் தக்காளி கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்கும். அதுவே வெளியூர் தக்காளி மைசூர் தக்காளி நல்ல பெருவெட்டாக தெளிவாக இருக்கும். அதுதான் ரேட் வித்தியாசத்துக்கு காரணம். இது போல் நம்ம சேனலில் டெய்லியுமே காய்கறி தக்காளி நிலவரம் உடனே அப்டேட் பண்ணிடுவேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லி.
சரி சரி. விலைவாசி எதுனா
உங்களுக்கு கீரை பேர் மட்டும்தான் தெரியும், ஆனால் அந்த கீரை எப்படி இருக்கும்னு பார்த்துருக்கீங்க. போக இன்னைக்கு மார்க்கெட்டில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை எல்லாம் என்ன நிலவரம் அப்படின்னு பார்ப்போம். வாங்க ஒவ்வொரு கீரையும் பார்ப்போம்.
ஊர். இது பொன்னாங்கண்ணி, சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இது வல்லாரை, சிறுகீரை,
புதினா ஒன்று இருக்குது. புதினா, கருவேப்பிலை.
அரைக்கீரை. சிறுகீரைக்கும் அரைக்கீரை வித்தியாசம் அந்த தண்டை வச்சு சொல்லுங்க.
நீ வாங்கியா?
இது செங்கீரை, இது புளிச்சக்கீரை. பார்த்துக்கோங்க, புளிச்சக்கீரை உடம்புக்கு நல்லது. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை,
டன்.
இது மகிழிக்கீரை, வெந்தயக்கீரை, வாழைக்கீரை.
வாங்க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, கீரை ரேட்டு பார்ப்போம். கருவேப்பிலை 80 ரூபாயிலேருந்து 90 ரூபா ஒரு கிலோ போயிருக்கு. மல்லித்தலை கட்டு 5 ரூபாயிலேருந்து 15 ரூபாயும், புதினா கட்டு 5 ரூபாயிலேருந்து 10 ரூபாயும் போயிருக்கு. கீரை எல்லாமே 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சமே 12 ரூபா தான் போயிருக்கு.
இவ்வளோ பெரிய கடைக்கு இவர் தான் ஓனர். பார்த்துக்குங்க, பிரபு, மிஸ்டர் பிரபு.
ஆல்சோ.
எம்எஸ்சி முடிச்சுட்டு விவசாயத்தை பார்த்து விவசாயத்தை வாழ வைக்கிறாரு.